ஒரு பக்கம் இப்போ நம்ம அன்புவோட மாமா இருந்துட்டு நேரா வந்து இப்போ கிளம்பி ஆஃபீஸ்க்கு வந்துடுறாங்க. அதாவது இப்போ வந்து இப்போ தனியா அவங்க அம்மா வந்து இப்போ விடுற மாதிரி வந்து கிடையாது. அதாவது அன்பு இருந்துட்டு இல்லை எனக்கு வேலை இருக்கு, நான் அங்கே போகணும் இங்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிட்டு போகணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாலும் சரி, அதாவது அவங்க மாமா வந்து இப்போ அங்கே போற முடிவுலே இல்லை. ஆனால் அவங்க அம்மா தான் வந்து இப்போ அங்கே போய் பாருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க போல. அதனால தான் வந்து இப்போ அவங்க மாமா இருந்துட்டு பயங்கரமா வந்து இப்போ அடம் பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. சரி அடம் தான் பிடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தா கடைசியில வந்து இப்போ இப்போ வந்து நம்ம அன்புவே இருந்துகிட்டு இப்போ வாலண்டரியா வந்து இப்போ சரி வாங்க மாமா போகலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவங்க மாமாவை வந்து இப்போ இப்போ ஆஃபீஸ்க்கு கூட்டிட்டு போக ஆரம்பிச்சாங்க. அதாவது அவங்க போற கம்பெனிக்கு அங்க போய் பார்க்கும்போது வந்து இப்போ தன்னோட மாப்பிள்ளை என்ன வேலை செய்யறாரு என்ன ஏது அப்படின்றத பார்க்கறதுக்காக போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம நினைச்சிருப்போம். ஆனா அதுதான் கிடையாது. அங்க வந்து இப்போ இப்போ அவங்க மாமா இருந்துட்டு வேவு பார்க்கறதுக்காக தான் போயிருக்காங்க. அதாவது ஏற்கனவே வந்து இப்போ ஒரு சில விஷயங்கள் அதாவது கொஞ்சம் கொஞ்சமா வந்து இப்போ அவங்க அம்மாவுக்கு தெரியும். பட் இருந்தாலும் வந்து இப்போ இப்போ இந்த ஒரு பிரச்சனையை பெருசா ஊதி பெருசாக்கி துளசிக்கு வந்து இப்போ அன்புவை கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்ற ஒரு மோட்டிவ் தான் வந்து இப்போ அவங்களுக்குள்ள இருந்துட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அன்பு இருந்துட்டு நம்ம ஆனந்தி வந்து இப்போ ரொம்பவே கான்பிடண்டா சொன்ன உடனே நேரா வந்து இப்போ அங்க கூட்டிட்டு போயிடுறாங்க. அதே சமயம் நம்ம ஆனந்தி வந்து இப்போ இப்போ உண்மையா சொல்லி ஆகணும் இல்லையா? அடுத்ததான் வந்து இப்போ இந்த மாதிரி தான் ஆனந்த் இருந்துட்டு தனியாக கூட்டிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. தனியாக கூட்டிட்டு போன உடனே அவரும் வந்து இப்போ யார் யார் மாப்பிள்ள இது, என்னாச்சு இது, யார் இவங்க அப்படின்ற மாதிரி வந்து விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் தான் ஆனந்த் இருந்துட்டு எல்லாத்தையுமே நானே சொல்றேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றது மட்டும் இல்லாம நானும் உங்களுக்கு ஒரு பொண்ணு மாதிரி தான், அதாவது நானும் அன்பும் வந்து இப்போ என்ன இப்போ லவ் பண்றோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி சொல்றாங்க. அதுக்கு அதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன அவரு அதை ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிட்டாரா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. ரொம்பவே சிரிச்சுக்கிட்டே ஓ அப்படியாம்மா, அது மட்டும் இல்லாம என் மாப்பிள்ளை வந்து இப்போ என்ன துளசி கிட்ட பேசுறதுக்கே ரொம்பவே பயந்தாரு, ரொம்பவே வந்து இது பண்ணாரு அப்படின்னும் போது எனக்கு மைல்டா டவுட் வந்துச்சு, மாப்பிள்ளை வந்து இப்போ என்ன எங்கேயோ யாரையோ வந்து இப்போ என்ன லவ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு அந்த மகராசி நீதானாமா அப்படின்ற மாதிரி வந்து இப்போ என்ன கேட்டுட்டு இருக்காங்க. உடனே வந்து இப்போ என்ன நம்ம அன்புக்கும் அதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன ஆனந்திக்கும் அப்படியே புன்னகை மலர ஆரம்பிச்சிருது. ரெண்டு பேரும் வந்து இப்போ என்ன பயங்கரமா சிரிக்க ஆரம்பிச்சுறாங்க. அவ்வளவுதான்டா, நோ ப்ராப்ளம், இனிமே வந்து இப்போ என்ன நமக்கு பிரச்சனையே இல்லை, ஃபியர்லெஸ்ஸா தான் வந்து இப்போ என்ன நம்ம இருக்க போறோம், எப்படியும் அவங்க மாமா வந்து இப்போ என்ன சம்மதிச்சிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இங்கதான் உண்மையான பிரச்சனை நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆனந்திக்கும் அன்புக்கும் இப்ப தெரியல. அவங்க மாமா இருந்துட்டு இப்போ நேரா கிளம்பி வந்து இப்போ என்ன வீட்டுக்கு போக ஆரம்பிச்சுறாங்க. ஆஹ் நீ சொன்னது எல்லாமே உண்மைதான், அது மட்டும் இல்லாம அதாவது அன்பு இருந்துட்டு ஏதோ வாய் வார்த்தையா தான் வந்து இப்போ என்ன என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அங்க வந்து இப்போ என்ன பிரச்சனை போறது மட்டும் இல்லாம அதாவது இப்போ அவங்க அம்மாவுக்கு வந்து இப்போ என்ன இங்க என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியணும், அப்பதான் வந்து இப்போ என்ன சூடு பிடிக்க முடியும் இல்லையா? அந்த ஒரு காரணத்தினால வந்து இப்போ என்ன இப்போ அன்பு வந்து நம்ம ஆனந்தியா லவ் பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து இப்போ என்ன இப்போ வந்து ஓபன் பண்ண உடனே இப்படி வந்து இப்போ என்ன சொல்லி பயங்கரமா வந்து இப்போ என்ன மாட்டி விட்டாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா நம்ம அன்புக்கு வந்து இப்போ என்ன சரியான ஆப்பு வந்து இப்போ என்ன காத்துக்கிட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.